வணக்கம். Kovai நீலகிரி செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பது சரவணன். உதகை அருகே கப்பச்சி பகுதியில் நிதானமாக நடைபோட்ட கரடியால் பெரும் பரபரப்பு, பொதுமக்கள் அதிர்ச்சி, வீடியோ சமூக வலைதளங்களில் வைரல். உதகை நகருக்கு அருகிலுள்ள கப்பச்சி மதுரை வீரன் காலனி பகுதியில் காலை நேரத்தில் நடந்த அதிசயமான நிகழ்வு ஒன்று சமூக வலைதளங்களில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அங்குள்ள முக்கிய சாலைகளில் ஒரு பெரிய கரடி எந்த தயக்கமுமின்றி நிதானமாக நடந்து செல்லும் காட்சி அப்பகுதி மக்களை பெரிதும் அதிர்ச்சியடையச் செய்தது. அதிகாலையில் நடைபயிற்சி செய்யவிருந்தவர்கள், பள்ளிக்கு செல்லும் மாணவர்கள் மற்றும் வேலைக்கு சென்று கொண்டிருந்த பொதுமக்கள் இதனை பார்த்து வெகுவாக பயந்தனர். ஆனால் அந்த கரடி யாருக்கும் தீங்கு விளைவிக்காமல் தனது பாதையை அமைதியாக தொடர்ந்தது. இதெல்லாம் ஆழ் வனப்பகுதியில் நடக்க வேண்டிய விஷயம். இப்பொழுது நம் வீட்டு வாசலிலேயே நடக்கிறது. இது எதையோ சுட்டிக்காட்டுகிறது என்று மற்றொரு நபர் தெரிவித்தார். கப்பச்சி சாலை மாணவர்களின் தினசரி பயணப்பாதையாகும். அந்த வழியாக கரடி நிதானமாக நடந்து சென்ற சம்பவம் மக்கள் மத்தியில் நமக்கு பாதுகாப்பு உண்டா என்ற கேள்வியை எழுப்பியுள்ளது. அந்த கரடி நடைபோட்ட காட்சி ஒருவரின் மொபைலில் பதிவு செய்யப்பட்டு சமூக வலைதளங்களில் பதிவேற்றப்பட்டது. தற்பொழுது அது விறுவிறுப்பாக வைரலாகி பரவி வருகிறது. பொதுமக்கள் வனவிலங்குகளை பார்க்கும்போது அருகில் செல்லாமல் அமைதியுடன் விலகிச் செல்ல வேண்டும். மேலும் அதிகாரிகளை உடனடியாக தொடர்பு கொள்வது மிகவும் அவசியம் என்று வனத்துறை அறிவுறுத்தியுள்ளது. Kovai நீலகிரி செய்திகளுக்காக எமது சிறப்பு செய்தியாசிரியர் தமிழ் வெங்கடேசன்.